Hi guys, Assalamu alaikum. Welcome back to SL Lady Boss channel. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது மாசி சம்பல் recipe. ஸ்ரீலங்காலே கல்யாண வீட்டு சாப்பாடுண்டா அதில் ஒரு ஸ்பெஷல் side Dish இந்த மாசி சம்பல். ஸோ இதை எப்படி அதே மாதிரி டேஸ்ட்டில் பர்ஃபெக்டாக செய்கிறதுன்னு தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு நான் இன்றைக்கு எடுத்துக்கிறது 500 கிராம் வெங்காயம். இதை நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இப்போ இதை ஆயிலில் மீடியம் ஹீட்டில் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்வோம். வெங்காயம் ஃப்ரை பண்ண போக்கில் மெயினாகவே இதை லோ மீடியம் ஹீட்டில் தான் ஃப்ரை பண்ணணும். ஸோ that அது நல்லா கிறிஸ்பியாகவும் வரும், அதே நேரம் அதோட கலரும் பர்ஃபெக்டாக வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ணின வெங்காயத்தை ஆயிலேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இதை ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுருவோம். ஸோ that அதில் இருக்கிற எக்ஸஸ் ஆயிலும் ரிமூவ் ஆகிரும். அண்ட் இப்போ இந்த ஆயிலில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இப்போ ஒரு பவுலில் 100 கிராம் மாசியை பவுடர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபைன் பவுடராக பண்ணுறது இல்லை, சின்ன சின்ன துண்டுகளாகவும் இருக்கும். அண்ட் இப்போ இது கூட நாங்கள் ஃப்ரை பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கொள்வோம். அண்ட் ஃப்ரை பண்ணி வச்சுக்கிற கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது கூட 3 டேபிள் ஸ்பூன் துண்டு கொச்சிக்காய், கொஞ்சமாக உப்பு, ஹாஃப் டீஸ்பூன் சீனி அண்ட் கொஞ்சமாக லெமன் ஜூஸையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். அவ்வளோதான், வெரி சிம்பிள் அண்ட் டேஸ்டான மாசி சம்பல் ரெடி. இது பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு மட்டும் இல்லை, எந்த கறியோடையும் உங்களுக்கு சர்வ் பண்ணாலும் ஒரு நல்ல side Dish. So இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா இதே மாதிரி இன்னும் ஒரு புதிய ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும்.